ஐபிஎல் ஏலத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். சச்சின் மகனை கைவிட்ட மும்பை இந்தியன்ஸ், கடைசி நேரத்தில் தாங்கி பிடித்த சிஎஸ்கே. செம்மையான ட்விஸ்ட். அதாவது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎல் தொடர் தொடங்கப்பட்ட போது மும்பை அணி தங்களின் ஐகானிக் வீரராக சச்சின் டெண்டுல்கரை தேர்வு செய்திருந்தனர். ஆறு சீசன்களாக மும்பை அணிக்காக விளையாடியிருந்தார் சச்சின் tendulkar. மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மும்பை அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றதோடு சச்சின் tendulkar ஐபிஎல்லிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். ஆனாலும் அதன் பின்பும் கூட மும்பை அணியின் ஆலோசகராக சச்சின் tendulkar பணியாற்றி வந்தார். இதனிடையே மும்பை அணியுடன் சச்சின் டெண்டுல்கரின் மகன் அர்ஜுன் டெண்டுல்கரும் பயிற்சி மேற்கொண்டு வந்தார். இது குறித்து விசாரிக்கும் போது arjun tendulkar மும்பை அணியின் நெட் பவுலராக பணியாற்றி வந்தது தெரிய வந்தது. இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேனான arjun tendulkar மும்பை அணியுடன் தொடர்ந்து பயணித்து வந்தார். அப்போது முதலே நெப்போட்டிசம் தொடர்பான பேச்சுக்கள் தொடங்கின. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஐபிஎல் ஏலத்தில் arjun tendulkar முதல் முறையாக தனது பெயரை பதிவு செய்தார். அப்போது மும்பை அணி இவரை அடிப்படை விலையான ரூபாய் இருபது லட்சத்திற்கு வாங்கியது. அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருட மெகா ஏலத்தின் போது அர்ஜுன் டெண்டுல்கரை வாங்க மும்பை அணி கைகளை உயர்த்திய போது அப்போது லக்னோ அணியும் அர்ஜுன் டெண்டுல்கரை வாங்குவதற்கு ஏலத்தில் போட்டிக்கு வந்தது. மும்பை அணியின் ஆகாஷ் அம்பானி அப்போது டென்ஷனையும் வெளிப்படுத்தினார். இதனால் மும்பை அணி ரூபாய் முப்பது லட்சத்திற்கு அர்ஜுன் டெண்டுல்கரை அந்த ஏலத்தில் வாங்கியது. அப்போது பணம் மற்றும் நெப்போட்டிசம் காரணமாக ரூபாய் பத்து லட்சம் ஊதியத்தை சாதாரணமாக உயர்த்தி கொடுப்பதாக விமர்சனங்களும் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு சீசன்களில் மும்பை அணிக்காக ஐந்து போட்டிகளில் விளையாடிய arjun tendulkar மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். மும்பை அணி மோசமான தோல்விகளை பெறும்போது ரசிகர்களின் கவனத்தை திருப்புவதற்காக அர்ஜுன் டெண்டுல்கரை பயன்படுத்தி கொண்டது மும்பை அணி நிர்வாகம். அதன் பின் அர்ஜுன் டெண்டுல்கரை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்தில் arjun tendulkar பெயர் அறிவிக்கப்பட்ட போது எந்த அணியும் இவரை வாங்குவதற்கு முன்வரவில்லை. மும்பை அணியும் கூட. கேமராக்கள் அனைத்தும் மும்பை அணி பக்கம் திரும்பிய போதும் ஆகாஷ் அம்பானி கொஞ்சம் கூட அசையாமல் அமைதி காத்தார். இதனால் arjun tendulkar அடுத்த ஐபிஎல் சீசனில் விளையாட வாய்ப்பில்லை என்றே தெரிய வந்தது. மேலும் மும்பை அணியின் கையிருப்பில் சில கோடிகள் இருந்த போதும் அர்ஜுன் டெண்டுல்கரை வாங்குவதற்கு மும்பை அணி முன்வரவே இல்லை. இதனைத் தொடர்ந்து கடைசி நேரத்தில் மீண்டும் இரண்டு வீரர்களின் பெயரை ஒவ்வொரு அணிகளின் தரப்பிலும் மீண்டும் ஏலத்தில் விட கொடுக்கப்பட்டது. அந்த சமயத்தில் சிஎஸ்கே அணி அர்ஜுன் டெண்டுல்கரின் பெயரை பரிசீலித்து வந்தது. இதை கவனித்த மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகமோ திடீரென அர்ஜுன் டெண்டுல்கரை நாங்களே வாங்கிக் கொள்கிறோம் என்று மும்பை அணி தரப்பில் arjun tendulkar பெயர் கொடுக்கப்பட்டு அவரை அடிப்படை விலையான முப்பது லட்சத்திற்கு வாங்கியது. மேலும் Arjun tendulkar ஐ சிஎஸ்கே அணியின் விளம்பரத்திற்காகவாவது பயன்படுத்தி கொள்ளலாம் என்றுதான் இவரை சிஎஸ்கே அணி பக்கம் கொண்டு வர சிஎஸ்கே அணி நிர்வாகம் பரிசீலித்து வந்தது. ஆனாலும் கூட மும்பை அணி Arjun tendulkar ஐ சிஎஸ்கே பக்கம் செல்லவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக முதல் ஏலத்தில் Arjun tendulkar ஐ வாங்காமல் இருந்தாலும் கடைசி சுற்றில் மும்பை அணி வாங்கியது. இந்த சம்பவம் ரசிகர்களிடையே விவாதத்தையும் ஏற்படுத்தியது. ஆனாலும் கூட ஒரு வழியாக சச்சின் மகனை இந்த ஐபிஎல் ஏலத்தில் காப்பாற்றியது என்னவோ நம்ம சிஎஸ்கே என்றே சொல்லலாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, முதல் சுற்றிலேயே சச்சின் மகனை வாங்காமல் முதல் சுற்றில் விட்டுவிட்டு கடைசி சுற்றில் சச்சின் மகனை மும்பை நிர்வாகம் இப்படியாக அலைக்கழித்து வாங்கியதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.